Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி New Year ஸ்பெஷலாக பிரியாணி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு பாதி அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இது அரிசியை வேக வைக்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதி அளவு சேர்த்ததும் ஒரு கையளவு உப்பு சேர்த்து பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே ஸ்டவ்வில் வேறொரு பாத்திரத்தை வச்சு இரநூறு எம்எல் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காவை சேர்த்து பொடியாக கட் பண்ண நானூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு சம அளவாக அரைச்சி வச்சுருக்குறேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண நானூறு கிராம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அஞ்சு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கிங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க ரெண்டு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கிலோ சிக்கனை சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே நாலு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூளை கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அடுத்து நூற்றி ஐம்பது எம்எல் தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவும் கறியும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஒன்றரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு சின்ன எலுமிச்சம் பழத்தை கட் பண்ணி சாறு பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாறு பிழிஞ்சதும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பக்கத்து அடுப்பில் சுடு தண்ணி வச்சுருக்கிறோங்க. இதில் முக்கால் லிட்டர் அளவு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இதை அப்படியே பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவை சேர்த்து ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கத்தை சேர்த்து, நான் ஏற்கனவே ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி ஊற வச்சுருக்கிறேங்க. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இது அப்படியே குக் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் நம்ம சாதம் குக் ஆகிடுங்க. இப்போ அரிசி வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க வெந்திருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாஸ்மதின்றதுனால இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சாதம் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி முள்ளு முள்ளாக தெரியும். இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அரிசி ஃபில்டர் ஆனதும் ஒரு பவுலில் கொஞ்சம் சாதத்தை எடுத்து க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ரெடி பண்ண மசாலாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து இன்னொரு பேட்ச் சாதத்தில் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். இன்னொரு பேட்சை ஒயிட்டாகவே சேர்த்துக்குங்க. கடைசியாக ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை லெவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணும்போது மசாலாவும் சாதமும் ஒரே அளவாக தெரியுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி மேலே வெயிட்டை வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. முப்பது செகண்டுக்கு அப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சாதம் சூப்பராக தம் ஆயிடுச்சு. எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் உங்களுக்கு பிரியாணி செய்ய தெரியலனா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வருங்க. இந்த நியூ இயருக்கு ஸ்பெஷலாக இந்த பிரியாணியை செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.